கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோடே பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? இருபத்தி சங்கீதம் பத்தாம் வசனம். என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, தாவீதினுடைய அறிக்கை தான் இது. தாவீது சொல்லுகிறார், என் தகப்பன் என்னை கைவிடலாம், என் தாய் என்னை கைவிடலாம், கர்த்தரோ என்னை சேர்த்துக் கொள்வார் என்று. ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் ஏதோ ஒரு நபரால் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கலாம். அது உங்கள் தாயாய் இருக்கலாம், தகப்பனாய் இருக்கலாம், நீங்கள் அதிகம் நம்பினவர்களாய் இருக்கலாம். யார் உங்களை கைவிட மாட்டார்கள் என்று நினைத்தீர்களோ அல்லது யாரை நீங்கள் மலை போல் நம்பி இருந்தீர்களோ அவர்களால் இன்றைக்கு கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்கள் உன்னை கைவிட்டாலும் நான் ஒருபோதும் உன்னை கைவிடுவதில்லை, இமை பொழுது கூட நான் உன்னை கைவிடுவதில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நீங்கள் எந்த சூழ்நிலையின் வழியாக கடந்து வந்து கொண்டிருந்தாலும் சரி, மனுஷர்கள் உங்களை கைவிடப்பட்டது போல உங்களுக்கு தோற்றம் அளிக்கலாம். நீங்கள் நம்பின காரியங்கள் உங்களை கைவிட்டிருக்கலாம். நீங்கள் நம்பின மனிதர்கள் உங்களை கைவிட்டிருக்கலாம். நீங்கள் எதை மலை போல் நம்பியிருந்தீர்களோ அந்த காரியத்தினால் நீங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை சேர்த்துக் கொள்வேன், நான் உனக்காக யாவையும் செய்து முடிப்பேன் என்று சொல்லுகிறார். ஆம் தேவ ஜனமே, அன்றைக்கு தாவீது தனிமையில் வனாந்திரத்தில் தகப்பனுடைய சொல் கேட்டுத்தான் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கிறான். தகப்பன் அவனை மறந்து விட்டான். கூட பிறந்த சகோதரர்கள் அவனை மறந்து விட்டார்கள். ஆனால் கர்த்தரோ அவனை மறக்கவே இல்லை. அவன் நினைவாகவே இருந்தார். ஆகவேதான் ஏற்ற நேரம் வரும்போது யார் யாரெல்லாம் தாவீதை கைவிட்டார்களோ அவர்கள் கண்களுக்கு முன்பாகவே உயர்த்தி அழகு பார்த்தார். சாதாரண உயர்வு அல்ல, மேலான ஆசிர்வாதத்தை தந்து ராஜாவாக சிங்காசனத்தில் அமர செய்தார். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஒருவேளை தகப்பன் உங்களை நேசித்தால் தகப்பனால் என்ன செய்ய முடியுமோ அதைத்தான் செய்ய முடியும். ஒருவேளை தாய் உங்கள் மேல் அதிக அன்பாயிருந்தால் அவர்களால் என்ன செய்ய முடியுமோ அதைத்தான் உங்களுக்கு செய்ய முடியும். ஆனால் தகப்பனும் தாயும் கூட இருக்கிறவர்களும் உங்களை நினைக்காமல் மறந்து போவார்களே ஆகில் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் அல்ல. இன்றைக்கு அநேகர் தங்களுக்கு இருக்கிற நல்ல பெற்றோருக்காக நன்றியுள்ள இருதயத்தோடு இருக்கிறீர்கள், அது நல்லதுதான். ஆனால் அநேகர் தகப்பன் இருந்தும் தாய் இருந்தும் மற்ற பிள்ளைகளைப் போல என்னை அவர்கள் வளர்க்கவில்லையே, அவர்கள் என்னை கைவிட்டு விட்டார்களே என்று அங்கலாய்த்து கொண்டிருப்பீர்கள் என்றால் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறீர்கள். ஒருவேளை இந்த உலகத்தில் தாய் தகப்பன் உங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம், கைவிடப்பட்ட நிலைமையில் இருப்பீர்கள் என்று சொன்னால் இன்றைக்கும் அவர் கரத்தில் உங்களை எடுக்க அவர் ஆயத்தமாயிருக்கிறார். அவர் உங்களை தம் கரத்தில் ஏந்தும் போது நிச்சயம் உங்களை கைவிடப் போவதே இல்லை. அது மாத்திரமல்ல, யார் யாரெல்லாம் உங்களை கைவிட்டார்களோ, யார் யாரெல்லாம் நீங்கள் கைவிடப்படுவதற்கு காரணமாயிருந்தார்களோ, அவர்கள் கண்களுக்கு முன்பாகவே உங்களை உயர்த்தி அழகு பார்க்கிற தேவன் அவர்கள் எல்லாரும் உங்களுடைய உதவியை நாடி வரும்படியாய் செய்வார். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். இன்றைக்கு உங்களை கைவிட்ட நபர்கள் நிச்சயம் உங்களை தேடி நீங்கள் நன்மை செய்ய வேண்டும் என்று உங்களுடைய உதவியை நாடி வருகிற நாட்கள் தூரத்தில் அல்ல, மிகவும் சமீபத்தில் இருக்கிறது. ஏனென்றால் கர்த்தர் உங்களை சேர்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை தம் கரத்தில் எடுத்திருக்கிறார். ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டார். அவர் உங்களுக்கு சொன்னதை செய்து முடிக்கும் வரையில் அவர் ஓய மாட்டார். உங்களை உயர்த்தி அழகு பார்க்கும் வரை அவருடைய கிரியைகள் அடங்குவதே இல்லை. கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமீன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.